இங்கே பாருங்கள், இது வெள்ளை தாமரை. இந்த வெள்ளை தாமரை வந்து வெள்ளை தாமரையில் எப்படி நம்ம கஷாயம் போடலான்னு இன்றைக்கி பார்ப்போம். வெள்ளை தாமரை வந்து இதயத்துக்கு ரொம்ப அருமையானதுங்க. இது இந்த வெள்ளை தாமரை எங்கே கிடைச்சாலும் அதை நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம இந்த இந்த மாதிரி இதழ்களெல்லாம் உரித்து தனித்தனியாக வச்சு காய வச்சு கூட நம்ம கஷாயம் போடலாம். பச்சையாகவும் நம்ம கஷாயம் போடலாம். இந்த கஷாயம் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. சும்மா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டு விடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு மண்டலம் இல்லை மூணு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டா தான் இதயத்தில் நான் வந்து நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனை வந்து ஓரளவாவது நமக்கு சரியாகுது, நமக்கே கண் கூட பார்க்க முடியுங்க. இந்த வெள்ளை தாமரை கஷாயம் பார்ப்போமா? இந்த இதழ்களை தனித்தனியாக பிச்சு போட்டுக்குவோம். சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கு. அந்த தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். நல்லா பிச்சு வச்சுருக்கோம் இதழெல்லாம். இப்போ இதில் நம்ம சூடாக சுடுதண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். சுடுதண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். நம்ம இதை என்ன பண்ணலாம், நம்ம முதல் நாள் நைட்டே நம்ம என்ன பண்ணணும், சுடுதண்ணியில் நம்ம கொதிக்கிற தண்ணியில் இதை வச்சு நம்ம ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிட்டோம்னா காலையில் மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல இதை நம்ம குடிக்கிறோம் குடிக்கணும். அது தாங்க ரொம்ப தெளிவு. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இப்போது நான் இந்த சுடுதண்ணியில் கண்ணாடியில் ஊற்றி வச்சுட்டு இதை இதை இதழை முக்கி வச்சுருக்கேன். இப்போ சுடுது, இதழை முக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் தண்ணி வந்து இந்த கலர் மாதிரி தண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அந்த தண்ணியை நம்ம ஈர்த்து ட கண்ணாடி பாட்டிலில் வச்சு குடிக்க வேண்டியதாங்க. இதை வந்து நம்ம மண்பானையில் நம்ம பண்ணுறது தான் ரொம்ப தெளிவுங்க. மண்பானையில் நைட்டே போட்டு வச்சுட்டு காலைல குடிக்கணுங்க. இதய கோளாறுலாம் நல்லா சரி பண்ணுங்க. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரணுங்க. நல்ல வித்தியாசம் தெரியும். இதயத்தில் பிரச்சனை இருக்குங்க, சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கே அது ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், இங்கே இப்போ ஹாஃப் அன் ஹவர் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இந்த கண்ணாடி பவுலில் மாற்றிக்குவோம். அவ்வளோதாங்க. இந்த தண்ணியை நம்ம குடிக்க வேண்டியதுதான். இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. வெறும் வயிற்றுல கொடுத்தா தான் நல்லது. வெறும் வயிற்றுலனா காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம காலைல மொதல் வயிற்றுல குடிக்கிறது. அப்படி தான் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப அருமையான ஒரு த வெள்ளை தாமரை கஷாயங்க. வெள்ளை தாமரை கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கஷாயம் போட்டு குடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.